மத்திய அரசு நேரடியா பட்ஜெட்டுக்கு நீ எவ்வளவு பணம் கொடுத்த, அதுதான் 29 பைசா. அதனால்தான் நம்முடைய தொண்டர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி நாம் முடிவு செய்திருக்கின்றோம், எங்களுடைய அரசியல் மரியாதையான அரசியலாக இருந்தாலும் ஒரு கோட்டை தாண்டும் பொழுது நாங்களும் அந்த கோட்டை தாண்டுவோம். 29 பைசா மோடி என்று சொன்னால் கஞ்சா உதயநிதி என்று திரும்ப நீங்க சொல்லுங்க, கஞ்சா உதயநிதி என்று நீங்கள் சொல்லுங்கள். நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா. தமிழ்நாடு வளர்ந்திருக்கோ இல்லையா, கஞ்சா விற்பனை வளர்ச்சி அடைந்திருக்கிறது. முதல்ல பாத்தீங்கன்னா பெரு நகரத்தில் இருக்கக்கூடிய கஞ்சா என்பது கிராமத்துல பஞ்சாயத்துக்குள்ள இன்னைக்கு கஞ்சா எட்டு பார்த்திருக்கு. எப்படிங்க ஐயா வந்துச்சு? எப்படி வந்துச்சுங்க ஐயா? இதை பத்தி பேசுறதுக்கு முதலமைச்சர் அவர்கள் என் மீது வழக்கு போட்டிருக்கார். சென்னையில் அவரே என் மீது வழக்கு போட்டிருக்கார். ஓ, அது கஞ்சாவுக்கும் முதல் குடும்பத்திற்கும் தொடர்புன்னு சொல்லிட்டான், அதனால அவருக்கு மானம் போயிருச்சு. நம்ம மானம் இருந்தா தாங்க ஐயா போகணும். 70 ஆண்டு காலமாக என்ன மானம் நீங்க வச்சிருக்க, எனக்கு மானம் எதுக்கு போச்சு ஐயா? கரண்ட் பில்லை ஏத்தி பார்த்திருக்கோம், விதவிதமா கரண்ட் பில்லை ஏத்தி பார்த்திருக்கிறீங்களா? அதாவது நிலை கட்டணம் உயர்வா, நமக்கு நிலை கட்டணம்னா என்னன்னே தெரியாது, அது உயர்த்துறானு. பீக் அவர் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் பீக் அவர், பீக் அவர் கட்டண உயர்வு. சரிப்பா, ஐயோ இதுல இருந்து தப்பிச்சுக்கலாம், நம்ம சோலார் கீலார் போட்டு அதுல இருந்து பவர் எடுத்துக்கலாம், அதுக்கு யூனிட்டுக்கு 1 ரூபா 10 பைசா அதுல ஏத்து. இது போன்ற மின்சார கட்டணத்தை விதவிதமாக உயர்த்தி இந்தியாவில எந்த ஆட்சியிலும் யாரும் பார்த்ததில்லை. எல்லாத்தையும் உயர்த்தியாச்சு. பால் விலை, தயிர் விலை ஏத்தாது என்னங்க ஐயா இருக்கு? சொத்து வரி உயர்வு, தண்ணீர் எல்லாத்தையும் ஏத்திட்டு மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்திருக்கின்றோம் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார். சிறிய கட்சி பெரிய கட்சிகளோடு எப்படி பழகி இருக்கின்றோம் என்பதுதான் நம் கட்சியினுடைய அடிப்படை வளர்ச்சி. அதனால் இங்கு பெரும்வாரியாக இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் தொண்டர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மறந்து விடாதீர்கள், சைக்கிள் தான் நம்முடைய சின்னம். இதை விட நல்ல வேட்பாளர் இல்லைங்க. நீங்க வேட்பாளர் 3 பேர்த்த பாருங்க. ஒரு வேட்பாளர்கிட்ட பணம் இருக்கு, பணத்தை வெறி பிடிச்ச மாதிரி செலவு பண்ணி ஜெயிச்சிடலாம் ஒரு வேட்பாளர். இன்னொரு வேட்பாளர்கிட்ட 3 மந்திரிகள் இருக்கிறாங்க, அவங்க பேர். இந்த வேட்பாளர் நீங்க தனியா நின்று இருக்கார். இந்த வேட்பாளருக்கு நாம் இந்த நேரத்தில் கை கொடுக்கவில்லை என்றால் எப்ப நாம கை கொடுக்க போறோம்? மோடி அவர்களுக்கு 2024 நாம் கை கொடுக்கவில்லை என்றால் எப்ப கொடுக்க போறோங்க ஐயா? திரும்ப நமக்கு தெரியாது. மோடி அவர்களுக்கு வாக்களிக்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு திரும்ப கிடைக்குமா எனக்கு தெரியாதுங்க ஐயா. அது ஆண்டவருடைய கையில, மோடி ஐயா கையில் இருக்கு. திரும்ப மோடியை போல் ஒரு தலைவன் இந்தியாவிற்கு கிடைப்பதற்கு நம்முடைய தலைமுறை, நம்முடைய குழந்தை தலைமுறைக்கு வாய்ப்பில்லை, அவர்களுடைய குழந்தை தலைமுறைக்கு வாய்ப்பு இருக்கலாம். அப்ப இந்த ஓட்டை நம்ம மோடிக்கு போடலினாங்க ஐயா, எப்ப போட போறோம்? இப்படிப்பட்ட ஒரு மனிதன் 10 ஆண்டு காலமாக நமக்காக உழைத்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்களுக்கு நாம் இந்த முறை வாக்களிக்கவில்லை என்றால் எப்பொழுது வாக்களிக்க போகின்றோம்? இன்னைக்கு அவங்க நினைக்கலாம், நாங்கெல்லாம் வேகமா ஓடுறோம், ஆமை மெதுவா வருதுன்னு. ஐயா, நமக்கு எல்லாத்துக்குமே ஆமை கதை தெரியும், ஆமை முயல் கதை தெரியும். நல்லா நான் வச்சுக்கணுங்க. ஈரோட்ல இன்னைக்கு சைக்கிள் சின்னம் ஆமை தான்.
ஆனால் ஆமை முயல் கதையில கடைசியாக வெல்லப் போவது எப்பொழுதும் ஆமை என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது. அடுத்த 13 நாட்கள் எல்லாம் ஓடுறவெல்லாம் படுத்துருவான். யாரெல்லாம் ஓடுற எல்லாம் சைடுக்கு வந்துருவான். இப்ப ஓடுற மாதிரி தெரியும், ஊர் அமைச்சர்கள், களப்பணியாளர்கள், பணம் அது இதுன்னு. ஆனால் இந்த ஆமை வெல்லத்தான் போகிறது. நம் மக்கள் மனதில் மெதுமெதுவாக மெதுமெதுவாக எல்லா பக்கம் சின்னம் போய் சேர்ந்துருச்சு. எல்லா விவசாய பெருமக்களும் திரண்டு நிற்கின்றார்கள், மாற்றம் வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இது போன்ற ஒரு நல்ல மனிதன், பேசுவதற்கு கூட கடினமான வார்த்தை கூட வராத ஒரு நல்ல மனிதன், 6 முறை பசுமை காவலர் விருது. இதை விட நல்ல வேட்பாளர் இந்த 3 பேர்த்த பார்த்து நீங்க சொல்லுங்க ஐயா. 3 வேட்பாளரை பார்த்து நீங்க சொல்லுங்க, இந்த வேட்பாளருக்கு என்ன குறை? ரொம்ப அருமையான வேட்பாளர். அதனால் பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பார்ந்த வேண்டுகோள், நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து அண்ணன் விஜயகுமார் அவர்களை வெற்றி பெறச் செய்வது நம்முடைய ஜனநாயக தார்மீக கடமை. அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து, மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை, தாமரை, தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். மக்கள் தலைவர் நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை, தாமரை, தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ஆனா ஏப்ரல் 19ஆம் தேதி வரை, ஏப்ரல் 19ஆம் தேதி வரை எல்லா சின்னமும் சைக்கிள் தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இதற்கு முன்னாடி பிரச்சாரம் பண்ணிட்டு வரும்போது மாம்பழம் கொடுப்பாங்க, வெற்றி சின்னம் மாம்பழம். ஆனா 19ஆம் தேதி வரை எங்களுடைய வெற்றி சின்னம் தாமரை. அங்க பாத்தீங்கன்னா மாறினா அதான் அந்த கூட்டணியினுடைய தர்மம். அதே போல எந்த கூட்டணி கட்சி இங்க இருந்தாலும் கூட நம்முடைய வெற்றி சின்னம், நமக்கு தனித்தனி சின்னம் இருந்தாலும் கூட நாம் சைக்கிளை எடுத்து சென்றுதான் மக்களிடம் சேர்த்து இவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். ஆனால் அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சைக்கிள் ஏழை மக்களுடைய சின்னம், நிலையான சின்னம், எப்பொழுதும் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய சின்னம்.